Welcome to all. நான் உங்கள் HARD WORK டிஎன்பிஎஸ்சிலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பொதுத்தமிழ் வந்து பார்த்துட்ருக்கோம். பொதுத்தமிழ் கேள்விகள் வந்து பார்த்துட்ருக்கோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு என்ன சூஸ் பண்ணியிருக்கோம்னா பகுதி இ வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். பகுதி இயில் இது வரைக்கும் எத்தனை டாபிக் கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படின்னா பன்னெண்டு டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. சரிங்களா? பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்லேயே வீடியோ போட்டிருக்க, பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிமூணாவது டாப்பிக்கில் தந்தை பெரியார் பற்றி நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது யாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அண்ணா அவர்கள் பற்றி இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஒரு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டாக இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நைன்ட்டி ப்ளஸ் போடணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து செக் பண்ணணும். ஓகேங்களா? செக் பண்ணி டெய்லியும் வந்து நம்ம போடணும். அப்படின்னா தான் நம்மளால் ninety plus ninety five plus வந்து நம்மளால் போட முடியும். சரிங்களா? குரூப் ஃபோரில் நம்ம ஈஸியாக நைன்ட்டி ஃபைவ் வந்து போடணும் அப்படின்னா என்ன பண்ணணும், குரூப் டூ வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்மளால் நைன்ட்டி தொடுறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே குரூப் ஃபோரில் ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் வந்து போடலாம். அப்போ நம்ம அந்த மாதிரி போடணும்னா நம்ம நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். கொஷின் எப்படி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம டெய்லி ப்ராக்டிஸில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து கொஷின்ஸ் வந்து நைன்ட்டி ப்ளஸ் வந்து போட்டுடலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ பெரியார் பற்றி நம்ம பார்த்தாச்சு. நான் போன வீடியோவில் ப்ளே பிளேலிஸ்ட்டில் வந்து சொல்லிட்டேன். இப்போ அண்ணா பற்றி பார்க்குறோம். இது வரைக்கும் இருபத்தோரு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸ்கூல் புக்கில் ஃபஸ்ட்டு அண்ணா பற்றி நம்ம எங்கே படிப்போம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் நம்ம அது ரிலேட்டடாக அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, ஃபஸ்ட் நம்ம ஸ்கூல் புக் பார்க்கலாம் வாங்க. ஸ்கூல் புக்கில் எங்கேப்பா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்தில் நமக்கு துணை பாடத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓல்டு புக்கு ஓல்டு புக்குப்பா ஃபஸ்ட் நான் வந்து ஓல்டு புக் சொல்லிடுறேன். ஓல்டு புக்கு டென்த்து துணை பாடத்தில் அண்ணான்ற டாப்பிக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சரி, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இவரோட கடித இலக்கியத்தை வளர்த்தவர் தம்பிக்கு பொங்கல் வாழ்த்துன்ற தலைப்பில் கடிதம் வந்து எழுதியிருப்பார். எந்த இதழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி இதழில். சரிங்களா? தம்பிக்கு பொங்கல் வாழ்த்து என்னும் தலைப்பில் கடிதம் எழுதியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. எந்த இதழில் அப்படின்னு கூட கேட்கலாம். சரிங்களா? அப்ப எந்த இதழில்? காஞ்சி இதழில். சரிங்களா? கடிதங்கள் திராவிட நாடு இதழில் வெளிவந்தது. இவர் எழுதின கடிதங்கள்லாம் எந்த இதழில் வெளிவந்தது அப்படின்னா திராவிட நாடுன்ற இதழில் வெளிவந்தது. யாருக்குப்பா இவர் கடிதம் எழுதுறாரு? தம்பிக்கு வந்து கடிதம் எழுதுறாரு. அதனெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இவரோட கடிதங்கள் எல்லாமே என்ன அப்படின்னா சிந்தனையை வந்து தூண்டுறதா வந்து இருந்துச்சு. இவர் அவரோட கடிதத்துல தமிழ், தமிழர், தமிழ் பண்பாடு, தமிழர் தாழ்வும் உயர்வும், தமிழர் செய்ய வேண்டியது, பகுத்தறிவு, ஆரிய எதிர்ப்பு போன்ற கருத்துக்கள் வந்து மிளிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? எதுகை மோனையுடன் கடிதம் எழுதி தமிழ் மொழிக்கு அழகை வந்து சேர்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா அவர்கள் தான். ஓகேங்களா? இவர் வந்து அவரோட கடிதத்தை எப்படி முடிக்கிறார் அப்படின்னு பாருங்க. பொங்குக இன்பம், பொங்குக புதுமை, பொங்குக பொலிவு, வளம் பெருகிடுக, வாழ்வு சிறந்திடுக, வாழ்க தமிழ், வாழ்க தமிழகம். இந்த வாழ்த்தோட தம்பிக்கு அவரோட கடிதத்தை வந்து எழுதி முடிக்கிறாரு. சரிங்களா?
தமிழர் திருநாள் தை முதல் நாளாம் அமிழ்தனை இனிக்கும் பொங்கல் திருநாள். சரிங்களா? முடியரசன் வந்து சொல்லியிருப்பார் இந்த லைனை. அடுத்தது அண்ணாவோட லைன்ஸ் பாருங்க. புனலிடை மூழ்கி பொழிலிடை உலவி பொன்னின் இலையும் துகிலும் பூண்டு கனிமொழி பேசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதில் நம்ம ரெண்டு லைன் தெரிஞ்சுக்க வேண்டியது. அண்ணா வந்து தம்பிக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அவர் கடிதத்தை தம்பிக்கு எழுதி முடிக்கும் போது எப்படி முடி முடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் எந்த இதில் கடிதம் எழுதினாருன்னு கேட்டாங்கன்னா காஞ்சி இதில் கழுது கடிதம் எழுதியிருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த லைன் பாருங்க. புனலிடை மூழ்கி பொழிலிடை உலவி பொன்னின் இலையும் துகிலும் பூண்டு கனிமொழி பேசின்னு சொல்லி இந்த லைன் யாரோடதுன்னு கேட்பாங்க, நம்ம அண்ணா அவர்களது. ஓகேங்களா? அடுத்தது புது புக்கில் எங்கே படிக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. அடுத்தது அண்ணா பற்றி நீங்கள் எங்கே படிப்பீங்க அப்படின்னா டென்த்தில் நியூ புக்கில் இயல் அஞ்சில், சரிங்களா? சாரிப்பா, நைன்த்து நியூ புக்கில் இயல் அஞ்சில் வீட்டுக்கோர் புத்தக சாலைன்ற டாப்பிக்கில் அண்ணா பற்றி நமக்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? என்ன கொடுத்துருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நமக்கு ஸ்ட்ரைட்டாக இங்கே போயிடலாம், லாஸ்ட்டாக வந்து போயிடலாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா பார்க்கலாமா? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட எந்த எத்தனை ரூபாய் நாணயத்தை வந்து வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்பாங்க. ஐந்து ரூபாய் நாணயத்தை யார் வெளியிட்டாங்க? நடுவண் அரசு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இங்கே டெஸ்ட் வச்சுருவாங்க. சரிங்களா? அஞ்சு ரூபாய் நாணயத்தை எப்போ? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடுவண் அரசு வந்து வெளியிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷமே ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அஞ்சு ரூபாய் நாணயத்தை நடுவண் அரசு வெளியிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்ததை நினைவுபடுத்தும் வண்ணம் என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாடு அரசு நூற்றாண்டு நூலகத்தை ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து உருவாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடுவண் அரசு என்ன பண்ணுறாங்க? அஞ்சு ரூபாய் நாணயத்தை வந்து வெளியிடுறாங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை யாரு? தமிழ்நாடு அரசு வந்து உருவாக்குறாங்க. சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகிக்கக்கூடாது. பாருங்க, அவரோட பொன்மொழிகள் சில கொடுத்துருப்பாங்க. நல்லா இந்த பொன்மொழிகளை ஒன்பது கொடுத்துருப்பாங்க. ஒன்பதுமே நல்லா மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இப்போ குரூப் டூ எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கு மனமுண்டு, கத்தியை தீட்டாதே உன் புத்தியை தீட்டு, வன்முறை இரு பக்கம் கூர்முள்ள முனிகள் கத்தி தான். சரிங்களா? இது செயலே படிப்பீங்க. கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டுன்னு சொல்லி ஆலங்குடி சோமு படிப்பீங்க. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நல்லா கேட்டாங்கன்னா ரெண்டு லைனையும் அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் ஒரு வாதம், அது ஒரு விளக்கு. மக்கள் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை. தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை. தன்னம்பிக்கைகள் ஊட்டி மதிப்பை பெருக்கும் நூல்கள் தேவை. நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்தில் புதுமுறுக்கு ஏற்படும். இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை. இளைஞர்கள் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனிகள். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் சொல்லி இதெல்லாம் யாரோட பொன்மொழிகள்? அண்ணாவோட பொன்மொழிகள். சரிங்களா? அடுத்தது பாருங்க.
நம்ம கடைசியாக இதுக்கு வந்துடலாம், நூல்வெளிக்கு வந்துடலாம். வீட்டுக்கோர் புத்தக சாலை இது வந்து யாரோட தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணாவோட வானொலி தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? இவர் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் மிக சிறந்த பேச்சாளராக வந்து விளங்கியிருப்பார். எழுத்தாளரான அண்ணாவை தென்னகத்து பெட்டன்சான்னு சொல்லி அழைப்பாங்க. சரிங்களா? அண்ணாவை எப்படி அழைப்பாங்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கலாம். தென்னகத்து பெட்டன்சா சொல்லி என்று அழைப்பாங்க. சரிங்களா? இந்த லைன் பாருங்க. சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் முதல் இன்ப ஒளி வரை பல படைப்புகளை தந்தவர் யாருன்னு கேட்பாங்க. நம்ம அண்ணா தான். சரிங்களா? அவர் படைப்புகள் எல்லாமே திரைப்படங்களாக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவரோட திராவிட சீர்திருத்த கருத்துக்களை எப்படி சொல்வாரு? நாடகங்கள் திரைப்படங்கள் மூலமாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் பரப்புறாரு? அவரே தான் பரப்புறாரு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல எங்க எங்க ஆசிரியரா ஒரு வருஷம் பணியாற்றுறாரு ஆங்கில ஆசிரியரா அப்படின்னா சென்னை பெத்தநாயக்கன்பேட்டை கோவிந்தநாயக்கன் பள்ளியில ஆங்கில ஆசிரியரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல ஒரு வருஷம் பணியாற்றுறாரு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நம்மளுக்கு பொருந்தாதுல கேட்டுருவாங்க. சென்னை பெத்தநாயக்கன்பேட்டை கோவிந்தநாயக்கன் பாளையத்துல. அடுத்தது ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி இந்த இதழ்கள்ல ஆசிரியராக பணியாற்றுறாரு. சரிங்களா? ஒரு வருஷம் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றுறாரு. அடுத்தது ஆசிரியராக எந்தெந்த இதழ்களில் பணியாற்றுறாரு அப்படின்னா ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி இந்த இதழ்கள்ல ஆசிரியராக வந்து பணியாற்றுறாரு. சரிங்களா? அடுத்தது துணை ஆசிரியராக எந்த இதழில் இருக்காருன்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? ஆசிரியர், துணை ஆசிரியர், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் இதில் பணியாற்றினார். நல்லா மூணுத்தையும் நல்லா மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். துணை ஆசிரியரா குடியரசு, விடுதலைன்ற இதழில் துணை ஆசிரியராக வந்து பணியாற்றாரு. சரிங்களா? இவர் முதலமைச்சராக பொறுப்பை ஏற்றதும் என்ன பண்றாரு அப்படின்னா என்ன பண்றாரு உங்களுக்கே தெரியும். யூனிட் எயிட்ல படிப்பீங்க, ஐஎன்எம்ல படிப்பீங்க, இருமொழி சட்டத்தை கண்டு பாலிட்டிலையும் நீங்க வந்து அண்ணா பத்தி படிப்பீங்க. சரிங்களா? அப்ப என்ன பண்றாரு? இருமொழி சட்டத்தை கொண்டு வராரு. சென்னை மாகாணத்தை தமிழ்நாடுன்னு சொல்லி பெயர் மாற்றி தமிழக வரலாற்றுல நீங்கா இடம்பெறு இடம்பெற்றார். சரிங்களா? சங்கரலிங்கனார் என்ன பண்ணியிருப்பாரு உங்களுக்கே தெரியும். உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர் தான் யாருன்னா சங்கரலிங்கனார். பாலிட்டியில வந்து படிச்சிருப்பீங்க. சரிங்களா? அடுத்தது பொட்டி ஸ்ரீராமுலு பற்றியும் படிச்சிருப்பீங்க. ஓகேவா? சரிப்பா, இப்போ நம்ம இவ்வளோ பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த அண்ணா பற்றி என்ன எத்தனை கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. கொஷின்ஸ் பார்த்தா இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. தமிழ் நாடக கலையின் பெனாட்சா என்று அறிஞர் அண்ணா யாரால் பாராட்ட பெற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கி அவர்களால். சரிங்களா? நமக்கு தெரியும் பெட்டான்சான்னு சொல்லி அவர் அழைச்சாங்க, ஆனால் யாரால பாராட்ட பெற்றார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஸோ கல்கி ஆன்சர். உணவு, உடை அடிப்படை தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்தானதும் முதலிடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் சொல்லி யார்ப்பா சொல்லியிருப்பா? நம்ம அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இன்று நாம் உணர்கிறோம் தம்பி, எத்தனை இன்னல்களுக்கிடையே தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த பொங்கற் புதுநாளில் மட்டும் நமக்கு ஒரு மகிழ்வு என்று உரையாற்றியவர் யார் அப்படின்னா பேரறிஞர் அண்ணா தான்.
அடுத்த கேள்வி பாருங்க. பொங்கர் புதுநாளில் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்து விடத்தான் செய்கிறது அப்படின்னு எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. டென்த்து ஓல்டு புக்கில் வந்து நம்ம பார்த்தோம், அண்ணா வந்து தம்பிக்கு காஞ்சி இதழில் வந்து கடிதம் எழுதியிருப்பார். சரிங்களா? அதுதான் இங்கே வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்பாங்க. அடுத்தது ராவண காவியத்துலேருந்து ஒரு கொஷின். அண்ணா வந்து ராவண காவியத்தை எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க பாருங்க. காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொல்லி பேரற பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராவண காவியம் தான். சரிங்களா? அடுத்தது பாருங்க. பொங்கர் புதுநாளின் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா வந்து விளக்கினார்? ஓல்டு புக்கில் பார்த்தோமா, தம்பிக்கு வந்து கடிதம் வந்து எழுதியிருப்பாரு. காஞ்சி இதழ் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா, அந்த கொஷின்ஸ் வந்து கேட்டாங்க. சரிங்களா? அடுத்த கொஷின்ஸ் பாருங்க. வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்கள் தான். சரிங்களா? இதுவும் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்தது அறிஞர் அண்ணாவின் கவிதைகள் தமிழ் பீடம் என்னும் இதழில் வெளியிடப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடுவண் அரசு என்னப்பா பண்ணியிருப்பாங்க? அஞ்சு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருப்பாங்க? அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா தான். இந்த லைன்ஸ்லாம் நமக்கு தெரியல இல்லையா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது தான் ஓ அண்ணாவை பற்றி இவ்வளோ லைன்ஸ் வந்து கேட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த லைன்ஸ் அண்ணா படிக்கிறோமா லைன்ஸ் எல்லாம் எழுதி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். ஓகேவா? திரையுலக அகத்தியர் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அறிஞர் அண்ணா. சரிங்களா? அறிஞர் அண்ணா அவர்களோட சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஓகேவா? ஸ்கூல் புக்கில் கொடுக்கல. ஸோ நமக்கு எப்போ தெரிய வரும் இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம்? ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்போது தான் அவரோட சிறப்பு பெயர் என்ன, அவருடைய வரிகள் என்ன, சரிங்களா, அவரோட பொன்மொழிகள் என்ன, எல்லாமே நமக்கு வந்து தெரிய வருது. ஓகேவா? அப்போ திரையுலக அகத்தியர்னு கண்டிப்பாக கேட்டால் நம்ம போட்டுடலாமா? அண்ணா அப்படின்னு சொல்லி போட்டுடலாமா? ஓகே. அடுத்த லைன் பாருங்க. நிலமடந்தையும் தன் மக்களுக்கு வளம் அளிக்கும் முன்பு விளையாட்டு காட்டுவாள் வேண்டி உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று அன்பு ஆணையிடுகிறாள் என எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா அவர்கள் தான். ஓகேங்களா? லைன்ஸ்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா. லைன்ஸில் தான் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இந்த லைன் அண்ணா சொல்லியிருப்பாரா, அம்பேத்கர் சொல்லியிருப்பாரா, ஜவஹர்லால் நேரு சொல்லியிருப்பாங்களா, காந்தியடிகள் சொல்லியிருப்பாங்களா?
எல்லாம் சொன்ன மாதிரியே ஒரு ஃபீலிங்ஸாக இருக்கும். அப்போ படித்தாதான் கரெக்டாக இதுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி நம்மளால் அடிக்க முடியும். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், பின் வருவனவற்றுள் எது அண்ணாவின் படைப்பு இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அண்ணாவோட படைப்பு இல்லை. அப்போ நமக்கு அண்ணாவோட படைப்புகள்லாம் என்னன்னு தெரியணும். சரிங்களா? அப்போ இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் தான். சரிங்களா? அப்போ வேலைக்காரி, ஓர் இரவு, செவ்வாழை இதெல்லாமே அண்ணாவோட படைப்புகள். அப்போ படைப்புகள் இல்லாது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரட்டை ஒலி. சரிங்களா? அப்போ படைப்புகள் இல்லாது என்னது? குரட்டை ஒலி. இப்படி தான் நீங்கள் வந்து கெஸ் பண்ணணும். சரிங்களா? அடுத்தது பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாருங்க, பொது உடைமை அப்படின்னு புதுமை பித்தன் கொடுத்துருக்காங்க, இதுதான் தப்பு. தனித்தமிழ் மறைமலை அடிகள், பேச்சுக்கலை அறிஞர் அண்ணா, இதுவுமே பழைய புக்கில் பேச்சுக்கலைன்ற டாப்பிக்கில் அறிஞர் அண்ணா பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? துணைப்பாடம் தான், அதில் ஒன்றுமே இருக்காது, அதனால தான் அதை நான் சொல்லலை. அடுத்தது புரட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாமா? அடுத்தது பாருங்க, தமிழ் நாடக கலைக்கு ஒரு பெர்னாட்சா என பாராட்ட பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாதான். டென்த்து நியூ புக்கில் இந்த கொஸ்டின்ஸ் கொடுத்துருந்தாங்களா? ஓகே. அடுத்தது பாருங்க, அண்ணாவோட பொன்மொழிகளில் கொடுத்துருக்காங்க. டென்த்து சாரி நைன்த்து நியூ புக்கில் இந்த கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்தோம். வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை அப்படின்ற டாப்பிக்கில் இந்த கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. அவரோட பொன்மொழிகளில் சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர்கள் ஒரு வாதம் ஒரு விளக்கு அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம் என்ன அப்படின்னா கலிங்கத்து பரணி. இது கலிங்கத்து பரணி இயற்றியவர் யாருப்பா? ஜெயங்கொண்டார். கலிங்கத்து பரணி படிச்சிருந்தீங்கன்னா இதில் வந்து இந்த லைன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. கம்பராமாயணம் கம்பர் இயற்றியிருப்பாங்க. பரிபாடல் யாரு? கீராந்தையார். திருக்குறள் திருவள்ளுவர். ஓகேவா? சரி, அடுத்தது அறிஞர் அண்ணாவோட கூற்று என்னன்னு கேட்குறாங்க. பாட்டாளி ஓய்வு பெறுவது சமூக நீதியில் ஒன்று. இந்த கூற்று அண் அறிஞர் அண்ணா வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே. இப்போ நிறைய கூற்று சொல்லியிருக்காரு, நிறைய லைன்ஸ் எழுதியிருக்காரு, அதெல்லாம் என்னன்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பாருங்க, பெருவெற்றி அல்லவோ அண்ணா என முழக்கமிட்டாய் என்று அறிஞர் அண்ணா யாருக்கு கடிதம் எழுதுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தம்பிக்கு கடிதம் எழுதுவார். எந்த இதழில் அப்படின்னா காஞ்சி இதழில் கடிதம் எழுதினார். சரிங்களா? ஓகே. அடுத்தது பாருங்க, மேட்ச் the following வந்து கொடுத்துருக்காங்க, பார்க்கலாமா? இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏலா ஏ ஏராளம் சொல்லி யாரு? முவா எழுதிய கடிதம். அடுத்தது பாருங்க, துறைமுக நகரங்களில் வாழும் மக்களின் வருவாய்க்கு அடிப்படையாய் அமைவது அங்கு வரும் கப்பல்களோட போக்குவரத்து. இது ஆனந்தரங்கன் நாட்குறிப்பு, லெவன்த் டுவெல்த்து நியூ புக்கில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஓல்டு புக்லேயே ஆனந்தரங்கன் பற்றி படிப்பீங்க. அடுத்தது அகிம்சா தர்மத்தை அதன் எல்லா அம்சங்களிலும் நான் உணர்ந்த பின்னரே சந்தேகத்தின் புரை என்னை விட்டு ஒளிந்ததுன்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாரு? காந்தியடிகள். அகிம்சானாலே காந்தியடிகள் போட்டுருவீங்க. அடுத்தது போர் என்றால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கட்டுப்பாடு கெடாத அறப்போர் சொல்லி யார் சொல்றாரு? அறிஞர் அண்ணா. இந்த லைன்ஸ்லாம் நமக்கு டவுட் ஆகுதா?
ஒன்று நமக்கு காந்தி தெரிஞ்சிச்சுன்னா ஆப்ஷனில் நாலு காந்தி நல்லா தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக இந்த கொஷின்ஸ் வந்து அடிச்சுட்டு போயிடலாம். இல்லை அப்படின்னா எல்லாரோட லைன்ஸும் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா தான் இந்த கொஷின்ஸ் வந்து அடிக்க முடியும். ஓகேங்களா? இதெல்லாம் டஃபஸ்ட் கொஷின், நம்ம பார்த்து தான் படிக்கணும். அடுத்தது பாருங்கள், நாட்குறிப்புனாலே ஆனந்தரங்க நாட்குறிப்பு தான். இது போட்டுருவீங்க நாட்குறிப்புன்னு கேட்டாலே. இது வந்து நீங்கள் லெவன்த்து டுவெல்த் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் அட் அட்டன் பண்ணிடலாம், அடிச்சிடலாம் ஈஸியாக. நாட்குறிப்பு ஒரு இலக்கியமாகவும் ஆவணமாகவும் மதிக்கப்பெறுகிறது ஆனந்தரங்கர். பல சிக்கலான தமிழ்நாட்டு பிரச்சனைகளை எழுதியிருக்காரு. யாருப்பா? நம்ம அறிஞர் அண்ணா தான். சிக்கலான தமிழ்நாட்டு பிரச்சனைகளை யார் எழுதியிருக்காருன்னு கேட்டால் அண்ணா அவர்களை போடணும். உண்மையில் சுயசரிதை எழுதுவதல்ல என் நோக்கம், சத்திய சோதனைகள் பலவற்றின் கதையை நான் விரும்புகிறேன். சத்திய சோதனைனாலே காந்தி போட்டுருவீங்க. சரிங்களா? அடுத்தது, நீ யாருடனும் தமிழிலேயே பேசு, உலகத்தார் எல்லாம் அவரவர் தாய்மொழியில்தான் பேசுகின்றனர் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க? மூவா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? மூவா பற்றி புக்கில் அதிகமாக இருக்காது. எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் அவர் என்னென்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்ம நிறையா நோட் பண்ணி வச்சு தான் படிக்கணும். இப்போ இந்த மாதிரி பேசிக் கொஷின்ஸ்லாம், இப்போ நாட்குறிப்புனா ஆனந்தரங்கன் பேசிக்காகவே நமக்கு தெரியும். எப்படி நமக்கு பேசிக்காக தெரியுது? லெவன்த் டுவெல்த்து படிக்கும் போது தான், ஓ இது நாட்குறிப்புனாலே ஆனந்தரங்கன் வருவார். டென்த் வரைக்கும் நமக்கு அது இருக்காது. லெவன்த் டுவெல்த்து படிக்கும் போது தான் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். நாட்குறிப்பா ஆனந்தரங்கன் தூக்கிடுவோம், அகிம்சையா காந்தியடிகள். ஓகேவா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து கொஷினை கெஸ் பண்ணணும். அந்த நேரத்தில் நம்ம யோசிக்கணும், யோசித்து அடிக்கணும். அடுத்தது பாருங்கள், கீழ் வருவனவற்றுள் எந்த நாடகம் பேரறிஞர் அண்ணாதுரையால் எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி தேவன் மயக்கம். இதெல்லாம் யூனிட் எயிட்டில் கேட்கப்பாங்க இந்த கொஷின்ஸ்லாம். சரிங்களா? யூனிட் எயிட் கொஷின், நீதி தேவன் மயக்கம். ஓகேவா? அடுத்தது, சி என் அண்ணாதுரையின் எந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தடை செய்யப்பட்டது? இதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? யூனிட் எயிட் கொஷின்ஸ் இதெல்லாம் நமக்கு தெரியாது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆரிய மாயை. சரிங்களா? ஆரிய மாயை. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தோரு கேள்விகள் பார்த்தோம். ஓரளவு ஈஸியாக தான் இருந்துச்சு. பொன்மொழிகள் கேட்டால் போட்டுருவோம். அப்புறம் ஒரு நூல்வெளி நம்ம பார்த்தோம். ஓரளவுக்கு கொஷின்ஸ் வந்து மேட்ச் ஆயிடுச்சு. ஒரு சில கொஷின்ஸ் தான் நமக்கு வந்து தெரியாமல் இருந்தது. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். ஓகே, அண்ணாலேருந்து இப்படி தான் கொஷின் கேட்டிருக்காங்க, நம்ம இனிமேட்டு இப்படி தான் படிக்கணும். அவரோட பொண்கள் பொன்மொழிகள் எல்லாமே படிக்கணும். பழைய புக்லேருந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இது பேர் இது போல் நமக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.